அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
அண்ணா உன் மலரடிக்கு ஆனந்த கோடி வந்தனம். அண்ணா உன் மலரடிக்கு ஆனந்த கோடி வந்தனம். ஆனந்த கோடி வந்தனம். ஆனந்த கோடி வந்தனம். அண்ணாகவே சந்தனம். அண்ணா, உன்னுடைய பாதாரம் வந்ததற்கு நாகக்கண் அநேக கோடி வணக்கம்.
தங்கா, கரம் குவித்து கருணை செய்த கண்ணி அந்த தங்கையே காண்டிவாணியின் மங்கையே.
கண்ணிய தங்கையே காந்தி போனார் மங்கையே.
அந்த புரிய செய்த கொடுமையாலே தோன்றினதில் ராமனாய் ஜகத்தில் வந்த வாமனாய். தங்கா நாகக்கண்ணி, பாதத்தை மணிந்தபடினால் கட்டி வைத்த மாங்கல்ய காமாட்சி மாங்கல்ய தாரியா நிலைத்திருக்க வேண்டும்.
அண்ணா, ஆமா,
எழுந்துரு எழுந்துருமா தங்கா.
ஆகட்டும் அண்ணா. அண்ணா, என்று இல்லாமல் இன்று இந்த நாகலோக நாடி வந்த காரணம் என்ன?
சொல்லுமா. ஆமா
இதுவரையும் கண்டது கிடையாது.
ஆமா.
உங்களுடைய திருப்பாதமோ இங்கு பட்டதே கிடையாது. இன்று வரக்கூடிய அதிசயம் என்ன?
மா, உன்னுடைய பக்தாக்கள்லாம் அங்க இந்திரபிரஸ்தத்துல சீரு சிறப்போடு இருக்காங்க.
ஆமா
ஏதோ நடந்ததெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
அப்படி நடந்தது தெரிந்திருந்தாலும் உன்னை பார்க்க வந்த காரணம் என்னன்னு கேக்குறியா?
என்ன
தங்கையே நாக கண்ணே தாயார கேளும் அம்மா.
தங்கையா நாக கண்ணே தாயாரே கேளோ அம்மா.
தங்கையே நாக கண்ணே தாயார கேளும் அம்மா.
தங்கையா நாக கண்ணே தாயாரே கேளோ அம்மா.
பொங்கமதூரியன் வந்து பொருந்திய மகனை கேட்டு,
பொங்கமாரூரியன் வந்து பொத்திய மகனை கேட்டேன்.
பொங்கமதூரியன் வந்து பொருந்திய மகனை கேட்டு,
பொங்கமாரூரியன் வந்து பொத்திய மகனை கேட்டேன்.
தங்கையே நாக கண்ணே தாயார கேளும் அம்மா. தங்கா,
அண்ணா?
பாண்டவருக்கோ கௌரவருக்கோ 18 18 நாள் யுத்தம் பாரத போர் நடக்க போகிறது.
ஆமா.
அப்படி இந்த பாரத போர் நடக்க வேண்டும் என்றால், பாரத போரிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் 32 லட்சணம் படைத்த நர மனிதனை கொண்டு போய் ரணபத்திர காளிக்கு பலி கொடுக்க வேண்டுமா?
என்னது?
32 லட்சணம் படைத்த நர மனிதனை அப்படி பலி கொடுக்க வேண்டும் என்றால் எங்கே போகலாம் ஏது போகலாம் என்று ஆலோசனை செய்ய துரியோதனன் என்ன செய்தான்?
ஆமா. என்ன செய்தா
நாகலோகத்தை நாடி வந்திருக்கான்.
அந்த கொடுமை நாகலோகத்துக்கு எதற்காக வந்தான் அண்ணா?
நாகலோகம் வந்திருக்காமா?
என்ன
நாகலோகம் வந்து உடைய மகன் நல்ல அரவானை பார்த்திருக்கான்.
யார பார்த்தா?
நல்ல அரவானை பார்த்திருக்கான்.
எதற்காக அண்ணா?
அரவானை பார்த்து அந்த அரவானுமே அன்புடன் வாருமே என்று, அந்த அரவானுமே அன்புடன் வாருமே என்று
அத்தமையாரவானுமே அன்புடன் வருவேன் என்று
தங்கையே நாகக்கண்ணே தாயாரே கேளும் அம்மா.
தங்கையே நாகக்கண்ணே தாயாரே கேளும் அம்மா.
உன்னுடைய மகன் நல்ல அரவானை பார்த்திருக்கான்.
எதற்காக?
அவனிடத்துல வா வார்த்தை ஆடி ரணபத்திரகாளிக்காக கடபலிக்கு உன்னுடைய மகனை அரவானை அழைத்திருக்கான்.
என்னுடைய மகனை அழைத்தானா?
அழைத்திருக்கான்.
அதற்கு என்னுடைய மகன் என்ன சொன்னான் அண்ணா?
உன்னுடைய மகன் நல்ல அரவானும் வருகிறேன் ஒப்புக்கொண்டு போயிட்டு இருக்கான்.
என்னது, என்னுடைய மகனை வருகிறான் என்று ஒப்புக்கொண்டானா?
போய் கொண்டிருக்கான்.
ஐயோ அண்ணா!
போறாமா?
அந்த கொடும்பாவிக்கு வந்து என்னுடைய மகனை அறக்கடை பலிக்கு அழைத்தானா அண்ணா? என்னுடைய மகனை வருவதாக ஒப்புக்கொண்டானா அண்ணா?
அழுவாதம்மா, அழாதம்மா,
அண்ணா வடிவான நாகக்கண்ணே
அழாத, அழாத,
அந்த மாயவன் மொழியை கேட்டு
அழுவாதம்மா,
அந்த அடியற்ற மரம் போல் விழுந்து நான் அலறிய துடி துடித்து
அழுவாதம்மா, அழுவாதம்மா,
அண்ணா இடிக்கட்ட நாகம் போலே
அழுவாதம்மா, அழுவாதம்மா.
ஏகிய கடபலிக்கே அந்த கொடியவன் வந்து கேட்டா நான் குறை என்ன சொல்ல போறேன்?
அழாதம்மா, அழாதம்மா,
அந்த கொடும்பாவி பாண்டவர் அழிக்க வேண்டாம் அழிக்க வேண்டாம் என்று போறாமல் என்ன கொண்ட சதிகாரர் ஆயிட்டு இங்க நாகலாக வந்து என்னுடைய மகளை கடமைக்கு அழைத்தாள் அண்ணா. ஐயோ என்ன செய்ய? இது என்ன சோதனை தெய்வமே? ஐயோ என்ன செய்வேன்?
அழுவாதம்மா.
அருபாவி ஐயோ.
அரும்பாவி.
எனக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் ஆயிற்று அண்ணா.
அழாதம்மா,
என்னுடைய மகனால இந்த பூமியில் வாழக்கூடாதா? அவன் வாழ்வதற்கு இடமில்லையா? அந்த கொடும்பாவி அதற்காக இங்க வந்தான் அண்ணா.
அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா,
மகனே, நான் உன்னை பெற்றேன். அண்ணா, மாமாவி. என் செல்வமே, மகனே, நான் உன்னை பெற்றேன்.
அழுவாதம்மா, அழுவாதம்மா.
இது என்ன சோதனை ஆண்டவா? மாதாவி யாரேடா? தெய்வமே, என்னுடைய மகனாக வாழ்வதற்கு இடமில்லாமல் போய்விட்டது அண்ணா.
அழாதம்மா அழாதம்மா
அந்த கொடும்பாவி நயமாக நாகலாக வந்து என்னுடைய மகனை எதற்காக வந்தான் அண்ணா? அந்த பாவி தூரிய செய்த
அழுவாதே.
படுமோச வஞ்சத்தாரே பாவி தூரிய செய்த படுமோச வஞ்சத்தாரே.
அழாதம்மா அழாதம்மா. நட கொடுமையா போச்சு டேய்.
அந்த பாவி எதற்காக வந்தான் அண்ணா?
ஏடா டேய், ஏடா உக்காந்து தூங்கி கிடக்குறா?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகனாயிற்று. 32 லட்சணத்தோடு அழகாக இருக்கிறான் என்று பெருமையாக இருந்தேன் அண்ணா.
அழாதம்மா.
அண்ணா, என்னுடைய மகனை நான் எப்படி பெற்று வளர்த்தேன் தெரியுமா அண்ணா?
அம்மா அழுவாத அழுவாத சொல்லு.
அண்ணா, 10 மாதம் சுமந்து பெற்றேன்
அழுவாத அழுவாத அழுவாதம்மா.
என்னுடைய மகன் இன்று வருவான் நாளை வருவான் என்று அண்ணா பாயினுடைய அங்கத்தில் அண்ணா 10 மாதம் சுமந்து பெற்றே அந்த பகலிரவாய் உடை வளர்த்தே என் செல்வமே அரவப்பாளா.
என்னுடைய மகளை எறும்பு கடிக்காமல் அண்ணா, இந்த பாவி நான் வளர்த்தேன் அண்ணா. பகலிரவு இங்கு போகாத அங்கே போகாத என்று நான் பார்த்து பார்த்து வளர்த்தேன் அண்ணா. பகலிரவாய் உடை வளர்த்தேன். வித்தகனாய் கல்வி பெற செய்தேன். என்னுடைய மகள் இந்த நாட்டில் சிறந்து விலக வேண்டும் என்று இந்த கொடிய பாவிகள் வாழக்கூடிய நாடாயிற்று.
அழுவாதம்மா.
அவர்களுடைய எதிரியாக சிங்கமாக வாழ வேண்டும் என்று நான் பாடசாலைக்கு அனுப்பி வைத்து வில்லேற்றம், குதிரையேற்றம், அம்பேற்றம், வித்தகனாய் கல்வி பெற செய்தேன். அப்படி என்னுடைய மகனை வித்தகனாக இணையில்லா சிங்கமாக வளர்த்தேன் அண்ணா. இன்று அண்ணா அந்த காளிக்கு பலி தரவா உடை வளர்த்தேன். என் மகனே ரவப்பாளா.
அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா.
அப்படி என்னுடைய மகனை கொண்டு போய் அந்த ரணகாலிக்கு பலி கொடுத்து விட்டா யாரை பார்த்து, எந்த குழந்தையை பார்த்தாண்டா நான் யாரை மகனே என்று நான் எப்படி அழைப்பேனோ? ஏனண்ணா கோபால கண்ணா, யாருடைய மகனை பார்த்து கண்ணே செல்வமே என் மகனே வாடா என்ற அண்ணா யாரை மகனே என்று நான் எப்படி அழைப்பேனோ? ஏன் அண்ணா கோபால கண்ணா, ஆண்டவா,
அழுவாதம்மா.
என்னுடைய மகனான இந்த பிரபஞ்ச பூமியில் வாழ விடவில்லையா அண்ணா?
ஆமா, அழாத.
அவன் பேரை அழிக்கவென்றே நான் பெற்று வளர்த்தேனோ. ஏன் அண்ணா கோபால கண்ணா,
அவன் ஏன் அண்ணா
அண்ணா, என்னுடைய மகனான இந்த பிரபஞ்ச பூமியில் வாழக்கூடாதா?
அழுவாதம்மா.
நீங்கள் காப்பாற்றக் கூடாதா அண்ணா? அன்று ஒரு சமயம் அந்த கொடுமை துரியோதனன் செய்த கொடுமைக்கு அந்த திரௌபதிக்கு மாலாத்திகள் அழைத்து மானத்தை காப்பாற்றினாயே அண்ணா, அதே போன்று என்னுடைய மகனை காப்பாற்ற கூடாதா அண்ணாவா? ஆணை முறையிடவே நீ வந்தாயே அண்ணா. அன்று முதலையை நீ கொன்றாயே அண்ணா.
யானை முதலிலே வந்தாயே அண்ணா. நீ அந்த முதலையே
வந்தாயே.
அண்ணா, கஜாவென்று சொல்லக்கூடிய யானையை அதனுடைய காலை முதலை பற்றி கொண்ட சமயத்தில் ஹரிஹரி கோவிந்தா என்று உன்னை கோரிய போது அந்த யானையை காப்பாற்றினாயா முதலையை கொன்று, அதே போன்ற என்னுடைய மகனை காப்பாற்ற கூடாதா அண்ணா?
அழுவாதம்மா, அழுவாதம்மா, அழுவாதம்மா,
அண்ணா, அப்படி இருந்தாலும் எனக்கு இரண்டு வரம் தர வேண்டும் அண்ணா.
அழாத சொல்லுமா.
இந்த பாவிக்கு அண்ணா கட்டிய மாங்கல்யத்துக்கு எந்த ஒரு குற்றமான வரக்கூடாது, குறைய வரக்கூடாது அண்ணா.
சரி, ஒன்று. இன்னொன்று
என்னுடைய மகனோட இருக்கக்கூடாது, அவ்வளவு நன்றா இருக்க வேண்டும். அப்படி இரண்டு வரம் கொடுங்கள் அண்ணா.
தங்கா, நீ கேட்கக்கூடிய இரண்டு வாரத்திலே ஏதாவது ஒன்றுதான் என்னால் கொடுக்க முடியும்.
என்ன ஆண்டவா இது சோதனை
ஒன்னு, கணவன் வேண்டுமானால் பிள்ளையை கைவிட வேண்டியதுதான், அல்லது பிள்ளைதான் வேண்டுமென்றால் கணவனை கைவிட வேண்டியதுதான். ஏதாவது ஒரு வாரம் தான் என்னால கொடுக்க முடியும்.
அண்ணா?
இரண்டு வாரம்னா என்னால கொடுக்க முடியாது, ரெண்டு வாரம்லாம் கொடுக்க முடியாது.
எனக்கு கணவன் தான் முக்கியம் என்று அண்ணா என் குழந்தையை கைவிடுவதா அண்ணா? அல்லது குழந்தை தான் முக்கியம் என்று என்னுடைய கணவரை நான் இழப்பதா அண்ணா? ஒரு சமயம் கணவன் தான் வேண்டும் என்று என் குழந்தை விட்டு விட்டாராடா. பார்க்கக்கூடிய பார்வை, ஐயோ இந்த பாவி கணவனுக்கு ஆசைப்பட்டு பெற்ற மகனையா இழந்து விட்டாலே மகனை என்று உரைப்பார்களே அண்ணா. அப்பொழுது மகனுக்கு ஆசைப்பட்டு நான் கணவரை இழந்தேன் ஆடா. இதை வருகின்றாலே அருகழுத்து கணவனை இழந்தவள் குழந்தைக்கு ஆசைப்பட்டு கணவனை ஏற்றாளே என்று என்னை எளிதமாக பேச மாட்டார்களா அண்ணா?
அழுவாதம்மா, அழுவாதம்மா. தங்க ஆதிசேஷன் மகனான தங்கையே நாகக்கண்ணே,
ஆதிசேஷனாகலான
ஆதிசேஷன் மகளானே தங்கையே நாகக்கண்ணே அழ வேண்டாம் செந்தானம்மா தங்கையாரே. தங்கா உங்க வாமா, அப்படி நீ அழுவாத, நான் சொல்லும் வார்த்தையின் வண்ணம் நீ நடந்தா ரெண்டு பேருமே காப்பாத்திடலாம்.
பம்பையா
எப்படி காப்பாற்ற வேண்டாம் அண்ணா?
நான் சொல்றத நீ கேட்கணும்.
சொல்லுங்க.
இங்க இருந்து நாகலோகத்தில இருந்து அஸ்தினாபுரத்தை நோக்கி உன்னுடைய மகன் இருக்கான் பாரு, அரவப்பாளன்.
அடிக்கணுமே? யார் யார் அடிக்கிறது?
நாளைக்கு கடபலிக்கு போய்கிட்டே இருக்கான்.
எங்க போகிறான் அண்ணா?
கடபலிக்கு போக போறான், தயாரா இருக்கான். அப்படி கடபலிக்கு போகக்கூடியவனை வழி தடுத்து இங்கே நாகலோகத்திலே நிறுத்திடு.
அண்ணா, அப்படி என்னுடைய மகனிடம் சென்று என் கண்ணு என் செல்வமே அண்ணா போக வேண்டாம் என்று அவனை தடுத்தாருடைய வார்த்தை கேட்பாடா அண்ணா?
உன்னுடைய கணவன். ஆமா, ஊர் உலகத்துல
என்னுடைய வார்த்தை கேட்டு நிற்பாடா?
பெற்ற தாயுடைய வார்த்தை கேட்காத புள்ள எங்கம்மாக்குது ஊர்ல உலகத்துல? நான் சொல்றேம்மா, உன்னுடைய வார்த்தை கேட்டு உன்னுடைய மகன் இங்கே நாகலோகத்திலே நின்னுட்டான்னா அர்ஜுனனை அங்க காப்பாத்தி கொடுத்துட்றேன். ஆனா உன் பிள்ளை இங்கிருந்து போயிட்டான்னா நான் பொறுப்பு இல்லை உன்னுடைய மகனுக்கு. உன்னுடைய மகனை போய் பார்த்து போக போறான், வழியிலே தடுத்து நிறுத்திக்க, போய் வைப்போம்.
ஐயோ அண்ணாவா, என்னுடைய மகனானவனிடம் சொல்லாமல கடவுளுக்கு போகிறானே ஆண்டவா. நான் நேற்று எதிரே தடுத்தா என்னுடைய வார்த்தை கேட்ட என்னுடைய மகனானவன் நின்று விடுவானா தெய்வமே? நான் எங்கு செல்வது, எங்கு கண்டு யாரை தேடுவது என் தெய்வமே? கண்டீர்களா கண்டீர்களா என் கண்மாடிய கண்டீர்களா? அம்மா, யாராவது என்னுடைய மகனை பார்த்தீர்களா தாய்மார்களே? என்னுடைய மகன் அரவப்பாளை பார்த்தீர்களா? என் செல்வத்தை கண்டீர்களா? கண்டீர்களா கண்டீர்களா? கண்மாணிய கண்டீர்களா?
தந்தைக்கு
செட்டி தேரு அம்மா மாறே என் செல்வன் மாற கண்டீர்களா? செட்டி தேரு அம்மா மாறே. தாய்க்கு நான் தெரியாமலே பலபாலிக்கு போறேனம்மா.
தெரியாமலே
பிரம்ம மாமாரே என் பிள்ளை வேற கண்டீர்களா?
போக போறேன்.
உன் மகனே,
தாயே.